இந்த யோகம் இணைத்தல்னு இருக்குங்களா குருஜி? அந்த இணைத்தல்ங்கிறது வந்து இன்னொரு தடவை நீங்க சொன்னீங்கன்னா பரவாயில்ல.
ஆ. இணைதல் யோகா யுஜ்ஜதே இது யோகா அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
இணை
இப்ப நாம் ஆத்மா, கிருஷ்ணர் பரமாத்மா. சோ இந்த ஆத்மா பரமாத்மாவை இணைக்கக்கூடிய வழிமுறை தான் என்ன சொல்றோம், யோகம் சொல்லி சொல்றோம். நாம் இப்ப நம்முடைய கனெக்ஷனை பிரிஞ்சு இருக்கோம். அஹ் நம்மளுடைய உண்மையான தொடர்புல இருந்து பிரிய பிரிந்து இருக்கோம். பிரிந்து இருக்கோம்னு சொல்லி சொல்ல முடியாது. நாம் கிருஷ்ணர் எப்பயும் பிரிஞ்சு இருக்க முடியாது. மறந்த நிலைன்னு சொல்லி சொல்லலாம். சோ மறந்த நிலையை நம்மளுக்கு ஞாபகப்படுத்தக்கூடியதான் என்ன சொல்றோம், யோகா அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோ பலவிதமான யோகங்கள் இருக்கு. நாம் பகவானோட மறுபடியும் நம்மளை இணைச்சிக் கொள்வதற்கு பலவிதமான யோகங்கள் இருக்கு. கர்ம யோகம்னு இருக்கு, ஞான யோகம்னு இருக்கு, பக்தி யோகம் இருக்கு இல்லையா? யோகம் அப்படின்னா எந்த ஒரு வழியினால நாம் பகவானோட இணையறமோ அந்த வழிமுறைக்கு பேர் யோகம். ஒரு சிலர் தன்னுடைய கர்மத்தினாலேயே, தான் செய்யக்கூடிய செயல்பாடுகளாலேயே பகவான பகவானை இணைச்சிப்பாங்க. ஒரு சிலர் சாஸ்திர சாஸ்திரங்களாலேயே படிக்கிறதுனால பகவானோட இணைவாங்க. ஒரு சிலர் தியானத்தினால பகவானோட இணைவாங்க. நாம் பக்தி சேவையினால பகவானோட இணையிறோம். இப்படி பலவிதமான வழிமுறைகள் இருக்கு. ஆனா இந்த கலியுகத்திற்கும் சரி, எந்த யுகத்திற்கும் சரி, ரொம்ப எளிமையான வழிமுறை அப்படிங்கிறது பக்தி யோகம். பக்தி யோகம் அப்படிங்கிறது ஆத்மாவுக்கு இயல்பான விஷயம். பக்தி யோகம் அப்படின்னா சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், இப்படி இந்த ஒன்பது விதமான பக்தி செயல்பாடுகள் ஈடுபடுறது பக்தி யோகம். நாம் தினசரி இந்த ஹரே கிருஷ்ண மந்திரம் சொல்றோம் இல்லையா? இதனால நம்ம என்ன பண்றோம், தினமும் கிருஷ்ணரோட தொடர்புக்கு வரோம். இதுதான் யோகம் அப்படின்னு சொல்றோம்.
ஆ சரிங்க குருஜி. குருஜி அப்புறம் இன்னொரு இது சகஸ்ரநாமம் வந்து நம்ம காலையில நான் சொல்லிட்டு இருந்தேன் குருஜி, ஒரு அஞ்சு டு அஞ்சரை அந்த மாதிரி. இப்ப என்னால அதை ஃபாலோ பண்ண முடியல.
ம்ஹும். ம்ஹும்.
திரும்ப நம்ம மறுபடியும் சாயந்தரத்துல சொல்லலாங்களா எப்படி?
தாராளமா சொல்லலாம். சகஸ்ரநாமம் எப்ப வேணா சொல்லலாம்.
ஆ.
அதுக்கு எந்த கட்டுப்பாடெல்லாம் கிடையாது.
அதே இது வந்து இப்ப மொழிபெயர்ப்பு தமிழ்ல வந்திருக்கும் குருஜி. அது த இது யூடியூப்லயும் வருது, புக்ஸ்ல வருதா என்னன்னு தெரியல. அது என் தங்கச்சி சொன்னுச்சு.
இல்ல இல்ல அந்த மாதிரி அந்த மாதிரிலாம் படிக்க வேண்டாம். சகஸ்ரநாமம் அஹ், பீஷ்மர் எப்படி சொல்லி கொடுத்தாரோ அந்த மாதிரி படிங்க.
ஆ
விஸ்வம் விஷ்ணு வஷட்காரோ பூத பவ்ய பவத் பிரபு, அந்த நாமத்தை அப்படியே படிக்கணும்.
சகஸ்ரநாம அந்த இது ஆ ச- அது உச்சரிப்பு வராதவங்க எப்படி படிக்கிறதுன்னு கேக்குறாங்க. நாங்க இப்ப நான் இது வந்து பிராக்டிஸ் பண்ணதுனால எனக்கு தெரியுது.
தமிழ்னா என்ன வருது? எனக்கு நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது.
தமிழ் ஆஹ் தமிழ்ல வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் தமிழ்ல மொழிபெயர்த்தே வருது.
தமிழ்ல என்ன வரும்?
அது
அது எப்படி வரும்? நான் கேள்விப்பட்டதே கிடையாது. அது ஒவ்வொரு ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் மொழிபெயர்ப்போட வருமா அது?
அது நான் ஒரு தடவை ஆஹ் ஆமாங்க குருஜி.
ஆஹா.
அது சகஸ்ரநாமம் தமிழ்லயும் வருது, விஷ்ணு சகஸ்ரமும் வருது, த- லலிதா சகஸ்ரநாமமும் வருது.
இப்ப நம்ம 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 ஹரே கிருஷ்ண மந்திரம் நம்ம ஹரே கிருஷ்ண மந்திரம் இருக்குல்ல, இப்ப நம்ம ஹரே கிருஷ்ண மந்திரம் சொல்றோம் இல்லையா?
ஆமாங்க.
இது ஹரே கிருஷ்ணான்னு சொல்லி சொல்றோம்.
ஆமாங்க.
ஹரே கிருஷ்ணான்னு சொன்னா நம்மளுக்கு நல்லா இருக்கு.
ஆஹ்
ம். இதுவே அனைத்து சக்தியும் ஈர்ப்பவர், அனைத்து சக்தியும் ஈர்ப்பவர், ஈர்ப்பவர் ஈர்ப்பவர், அனைத்து சக்தி அனைத்து சக்தி அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்?
இப்ப ஹரே அப்படின்னா பகவானுடைய சக்தி, ஆஹ் கிருஷ்ணா அப்படின்னா அனைவரும் ஈர்ப்பவர்.
ஆ.
இப்ப நீங்க தமிழ்ல மொழிபெயர்ப்பு சொல்லு பாருங்க.
ஓ. அதுக்கு இதுக்கு டிஃபரெண்ட் இருக்குங்க.
இல்ல நான் சொல்றேனே, நான் தான் இப்ப சொன்னேனே உங்களுக்கு, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா அது ஒரு இன்பமா இருக்கு.
இந்த மந்திரம் இந்த மந்திரம் சொல்றதுக்கு எப்படி? இதுவே சக்தி ஆஹ் ஈர்ப்பவர், சக்தி ஈர்ப்பவர், சக்தி சக்தி ஈர்ப்பவர் ஈர்ப்பவர் சக்தி சக்தி இப்படி சொன்னா எப்படி இருக்கு?
சரியா வரல.
இல்ல சொல்றதுக்கே வாந்தி வரல.
ஆமா.
சோ அதனால எந்த மந்திரத்தை எதுல சொல்லணுமோ அந்த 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 லாங்குவேஜ்ல தான் சொல்லணும். எல்லாத்தையும் நம்ம வந்து மொழிபெயர்ப்பு மொழிபெயர்ப்பு பண்றேன்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து இந்த நாங்க இதை ஃபாலோ பண்ண மாட்டோம், நாங்க வந்து வடமொழி ஃபாலோ பண்ண மாட்டோம் நான் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி மொழி பைத்தியக்காரங்க பண்ற வேலை அதெல்லாம் பண்ணக்கூடாது.
ம். இல்ல இல்ல ஃபாலோ பண்றது இல்ல, சொல்றது இல்லைங்க குருஜி.
தமிழ்ல தமிழ்ல சொல்றவங்க தமிழ்ல தமிழ்ல இருக்கக்கூடிய
அவங்களுக்கு அந்த வார்த்தைனால வரலங்கிறாங்க.
இல்ல இல்ல வார்த்தை வரலாம் கத்துக்கணும், அவ்வளவுதான். அதுக்காக நம்ம வந்து கிருஷ்ணரை கிருஷ்ணான்னு சொன்னாம ஈர்ப்பவர் ஈர்ப்பவர்னு சொல்லி கூப்பிட்டு இருப்பீங்களா?
ம். ஆஹ் அதான் நானும் சரி உ- இது சஹஸ்ரநாம புக்கும் வாங்கிட்டேன். இதுக்கு திருச்செந்தூர் போயிருந்தாங்க இப்ப.
சரி, அதனால என்ன பண்ணுங்க, கேளுங்க, கேட்டு கத்துக்கோங்க. கேட்டா எதுவும் வராத விஷயம்லாம் கிடையாது. செந்தமிழும் நாப்பழக்கம் தான் சொல்றாங்கல்ல, காதுல கேட்டு கேட்டு நீங்க கத்துக்கலாம்.
சரிங்க குருஜி.
மொழிபெயர்ப்பு இது உச்சரிப்பு கத்துக்கலாம்.
ஆஹ் அது மாதிரிதான் கேட்டு நானும் பழகிட்டேன். இப்ப அதான் தங்கச்சி சொன்னுச்சு அந்த மாதிரி கேட்கலாமான்னு, அதான் கேட்டுக்கிறேங்க குருஜி.
சரி, okay ma'am, thank you. Hare Krishna.
ah Thank you Guruji. நன்றி குருஜி.
Ji.